அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தோருக்கு கோவை கேம்போர்டு பள்ளி மாணவர்கள் அஞ்சலி. அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் கோவை கேம்போர்டு இன்டர்நேஷனல் பள்ளி மாணவர்கள் 100க்கும் மேற்பட்டோர் இன்று பள்ளி வளாகத்தில் ஒன்று கூடி அஞ்சலி செலுத்தினர். சீருடை அணிந்து 265 மெழுகுவர்த்தி மற்றும் மலர்களுடன் உயிரிழந்தவர்களுக்கு 2 நிமிட மௌன அஞ்சலியை செலுத்தினர். இந்த நிகழ்வில் ஆசிரியர்களும் கலந்து கொண்டு தங்கள் அனுதாபத்தையும் ஒற்றுமையையும் வெளிப்படுத்தினர். பள்ளி தலைவர் என். அருள் ரமேஷ் விபத்தில் உயிரிழந்தோருக்கு தனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்து மாணவர்களுக்கு இரக்கம் மற்றும் சமூக பொறுப்புணர்வை வளர்த்தெடுக்க இதுபோன்ற நிகழ்வு முக்கியத்துவம் வாய்ந்தது என குறிப்பிட்டார். இது மிகுந்த வேதனையை ஏற்படுத்தும் நிகழ்வு. ஆனால் இவ்விதமான சோக தருணங்களில் மாணவர்களுக்கு மனித நேயத்தின் உண்மையான அர்த்தத்தையும் ஒற்றுமையும் கற்றுத்தருகிறோம் என தெரிவித்தார். பள்ளி தாளாளர் பூங்கோதை அருள் ரமேஷ், பள்ளி முதல்வர் பூனம் சயல் மற்றும் ஆகியோரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். மாணவர்கள் இணைந்து எழுதிய அனுதாப குறிப்பு பதிக்கப்பட்ட பெரிய பதாகை அன்பின் குறியாக அகமதாபாத்துக்கு அனுப்பப்படும் என தெரிவிக்கப்பட்டது.
நேற்று நடந்த சம்பவம் எல்லாருக்குமே, நம்ம மொத்த நேஷனுக்குமே வந்து பயங்கரமான ஒரு சோகத்தை கொடுத்துருக்கு. எவ்வளவோ கனவுகள், எவ்வளவோ லட்சியங்களோட தான் எல்லாரும் வந்து அந்த ஃப்ளைட்ல ஏறி இருப்பாங்க. எவ்வளவோ வீட்டில் வந்து அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் யாருமே இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்னு நாங்கள் யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம். நம்ம மொத்த நாட்டுக்கே இது வந்து முழுமையாக ஒரு சோகத்தை கொடுக்குது. எல்லாருமே எங்க ஸ்கூல்ல இருந்து எல்லாருமே இதனால பயங்கரமா நாங்க வந்து சோகம் அடைகிறோம். அண்ட் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நாளைக்கு எனக்கு, உங்களுக்கு, நம்ம யாருக்கு வேணாலும் நடக்கலாம். ஆனா இப்படி இந்த குடும்பங்களுக்கு நடந்ததுல எங்களுக்கு ரொம்ப சோகமா இருக்கு. இந்த நிகழ்வை நம்ம யாரும் மறக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்க ஸ்கூல்ல இருந்து நாங்க எல்லாருமே வந்து கேண்டில்ஸ் லைட் அப் பண்ணியிருக்கோம். இறந்த எல்லா குடும்பங்களையும் நம்ம நினைவில் எப்பவுமே இருக்கணும் அப்படின்னு அவங்களுக்காக நாங்க வேண்டியிருக்கோம். அது மட்டும் இல்லாம நாங்க நிறைய எழுதியிருக்கோம். எல்லாருமே வந்து அவங்க வாழ்க்கையில வந்து முன்னேறணும்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா ஏதோ ஒரு கஷ்டத்தினால அவங்களுக்கு இப்படி ஒரு எண்ட் அவங்க மீட் பண்ண வேண்டிய காரணத்துல இதாயிட்டாங்க. நாங்க ரொம்ப சோகம் அடைகிறோம் இதனால்.
நான் உமையாள், கேம்ஃபோர்ட் ஸ்கூலோட 11th great படிக்கிறேன். நேற்று நடந்த இன்சிடெண்ட் வந்து நான் நிறையா பேருக்கு ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே வந்து ஒரு சோகத்தை உண்டு பண்ணியிருக்கு. Because நிறையா பேர் வந்து நிறையா கனவுகளோட அந்த ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணியிருப்பாங்க. நிறையா விஷயம் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், புதுசாக ஏதாவது கற்றுக்கணுன்ட்டு. அவங்க எல்லாரோட கனவு ஒரு 10 நிமிஷம் நடந்த ஒரு இன்சிடெண்ட்னால மொத்தமாக அழிஞ்சிருச்சு. இந்த மாதிரி இன்னொரு ஒரு இன்சிடெண்ட் நடக்கக்கூடாது. அதுக்கு நிறையா மெஷர்ஸ் எடுக்கணும். மேபி அது ஃப்யூச்சரில் இதே மாதிரி ஒன்று நடந்தால் அது நம்ம உயிராக கூட இருக்கலாம் போகிறது.
இதுக்காக இன்னைக்கு ஸ்கூல்ல என்ன பண்ணீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு ஸ்கூலில் நாங்கள் அதுக்காக கேண்டில் ஏற்றி அவங்களுக்காக வந்து ஒரு 1 மினிட் சைலண்ட் ப்ரேயர் இது பண்ணோம். அவங்கள பற்றி எங்கள் லைஃப்பில் ஃபுல்லாக நாங்கள் ஞாபகம் வச்சுப்போம். அவங்களுக்கான கண்டோலன்சஸ்க்காக கேண்டில் ஏற்றி நாங்கள் அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணோம்.
என்ன எழுதுனீங்களா?
நாங்கள் கேப்ஷன்ஸ்லாம் எழுதினோம், இங்கிலீஷில் எழுதினோம், அவங்கள ரிமெம்பர் பண்ணிக்கிறதுக்காக.
ஓகே.